Day 21 இனிமேட்டு வீடியோ ரெகுலராக அப்லோட் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கேங்க. டைம் வந்து 9 மணிக்கு ரிலீஸ் பண்ணலான்னு நினச்சிட்டு இருக்கேன். இது மாத கடைசியாக, அதனால் கரெக்டாக டெய்லியும் வீடியோ அப்லோட் பண்ணலை. இந்த வீடியோ ஏப்ரல் 1ஆந்தேதி 9 மணிக்கு நான் ரிலீஸ் பண்ணுவேன்னா. இன்றைக்கி லஞ்சில் ஆர்டர் நல்லா தான் போச்சு. 7 ஆர்டர் முடிச்சிட்டேன். 10 முடிச்சிருக்கணும், ஆனால் 7 தான் வந்துச்சு எனக்கு. அவன் பீக் ஜோனுக்கு விடவே இல்லை. நானும் போகிறேன், இழுத்துட்டு வந்து இழுத்துட்டு வந்து என் வீட்டு பக்கத்தில் இருக்க ஜோன்லேயே ஆர்டர் போட்டுட்டே இருந்தான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அங்கேயே டெலிவரி பண்ணேன். டைம் வந்து 2:30 ஆயிடுச்சு. அப்புறம் ஆஃப் பண்ணிட்டு வீட்டுக்கு போய் தூங்கிட்டேங்க. அடுத்து 6 மணிக்கு லாகின் பண்ணேன். 6:30க்கு ஒரு ஆர்டர் வந்துச்சு. அந்த ஆர்டரை எடுத்து கொடுக்க போகும்போது வண்டி பஞ்சரு. எப்படி பஞ்சர் ஆச்சுன்னு எனக்குமே தெரில. அதுக்கப்புறம் அந்த ஆர்டர் டெலிவரி பண்ண வாட்டி பஞ்சர் கடையில் கொடுத்து பார்க்குறேன், டிஃபெக்டிவ் ப்ராப்ளம் ஆகிருக்கு. 100 ரூபா ஆச்சு பஞ்சர் செலவு. அதுக்கடுத்து ரெண்டாவது ஆர்டர் கொடுக்க போனால் ரெண்டாவது ஆர்டர்லேயும் பிரச்சனை ஆயிடுச்சுங்க. ரெண்டாவது ஆர்டர் வந்துச்சு. அது நான்வெஜ்ஜு ரெஸ்டாரண்ட்டில் தான் ஆர்டர் வந்துச்சா. அந்த ஆர்டரு வெறும் 100 மீட்ரு தான். அந்த 100 மீட்ரு கூட கரெக்டாக மார்க் பண்ண முடியல அந்த கஸ்டமர்னால். சரி ஓகேன்னு சொல்லி ஒரு போராட்டத்தில் ஆர்டர் கொடுத்துட்டு நான் கிளம்பிட்டேன். அதுக்கடுத்து ஒரு கால் வருது, ஆர்டர் வந்து கொடுக்கவே இல்லை, எங்கே இருக்கீங்க எங்கே இருக்கீங்கன்னு கேட்டிருந்தானா. எனக்கு காண்டாயிருச்சு, என்னடா இது இப்படி சொல்லிட்டானே, வேறு எவனா மாற்றி கீற்றி ஆர்டர் கொடுத்துட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு அதே லொக்கேஷன் போய்ட்டு நீங்கள் கொஞ்சம் அந்த கடைக்கு வாங்கண்ணா கடைக்கு வாங்கண்ணா, நீங்கள் எங்கே ஆர்டர் வாங்கினீங்களோ அங்கேயே வாங்கண்ணா அப்படின்னு சொன்னேன். வரவே இல்லை. அதுக்கப்புறம் ஃபோனை வச்சுட்டான். அதுக்கப்புறம் நான் கால் பண்ணேன். அப்புறம் சாரி ப்ரோ, ஃபுட்டு வாங்கிட்டாங்களாம், எனக்கு இப்போ தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா எனக்கு அப்படியே ஒரு மாதிரி இருந்துச்சு, பக்கு பக்குன்னு அடிச்சுட்டே இருந்துச்சு. நான் முதல்லே சொல்லிட்டேன், அண்ணா இதுக்கு டெலிவரி ஃபீஸ் வந்து 5 ரூபா தானா, 5 ரூபாய்க்கு ஏண்ணா அப்படி பண்ணுறீங்க, ஒழுங்காக மார்க் பண்ண வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி சொன்னேன். சாரி ப்ரோ சாரி ப்ரோன்னு சொன்னான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் ஆர்டர் மூவ் பண்ண கிளம்பிட்டேங்க. இப்போ டைம் வந்து 9 மணி ஆகுது. இது வரைக்கும் நான் 13 ட்ரிப்புக்கான ஆர்டர் தான் முடிச்சிருக்கேன். 11 மணி ஆகிறதுக்குள்ளே அட்லீஸ்ட் 17ஆச்சும் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ரெண்டாவது இன்சென்டிவ் முடிச்சிடும்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா மாத கடைசி இல்லை, அதனால் ஆர்டர் நல்லா வரும்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கேன். டைம் இப்போது 11:44 ஆகுதுங்க. நமக்கு இன்னும் ஃபஸ்ட்டுக்கு இன்னும் 5 வேணும். 1287 ரூபா வந்திருக்கு. புயல் வேகத்தில் ஓடிக்கிட்டு இருக்கேன். இது ஹைவே தான், ஹெல்மெட்டில் மாட்டி விளாக் எடுக்கலாம். ஹெல்மெட்டில் மாட்டினா அதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும்னு சொல்லிட்டு தான் ஹெல்மெட்டில் மாட்டலங்க. இன்றைக்கி செகண்டு முடிச்சிருவோன்னு நினைக்கிறேன். 11 மணிக்கெலாம் 18 ட்ரிப்புக்கான ஆர்டர் முடிச்சிட்டேன். இப்போ ஒரு லாங் ஆர்டரு 12 கிலோமீட்ரு 15 நிமிஷத்தில் போய் டெலிவரி பண்ணிட்டேன். இன்னொரு 5 நிமிஷத்தில் தாம்பரம் போகணும்.
A few minutes later.
இன்னும் 7 தேவை. இப்போ தான் ஒரு ஆர்டர் வந்திருக்கா. வர ரொம்ப மோசங்க அது. நான் எங்கே இருக்கேன், இவன் எங்கே ஆர்டர் போடுறான். ஆர்டர் போட்டு 67 ரூபா கொடுக்குறான்.
டைம் வந்து இப்போது 2:32 ஆகுது. இன்றைக்கி ரெண்டாவது முடிச்சிருவோன்னு நினச்சிட்டு தான் வேக வேகமாக ஓட்டினேன். 1:30க்கே ஃபஸ்ட்டு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஆர்டரே போடல. ரொம்ப டிலே டிலே பண்ணி டிலே பண்ணி ஒரு ஆர்டர் போட்டோம். அந்த ஆர்டரே கொடுத்தேன். இப்போ ஒரு ஆர்டர் வந்திருக்கு. முடிப்பேனானே தெரியல.
A few moments later.
இப்போ ஒரு ஆர்டர் எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த ஆர்டர் தான் கடைசின்னு நினைக்கிறேன். நமக்கு தான் ஃபஸ்ட்டு முன்னே முடிஞ்சிச்சு இல்லை. ரெண்டாவது இன்சென்டிவ்க்கு இது ரெண்டாவது ஆர்டரு. இதை கொடுத்தா இன்னும் 6 இருக்குன்னு நினைக்கிறேன். மைண்டு ஒரு மாதிரி அப்செட்டாகவே இருக்குது. ஆர்டர் அதுக்கடுத்து போடவே மாட்டான். 1:30க்கே முடிச்சிட்டேன். 4 ஆர்டர் விறுவிறுன்னு போட்டிருக்கலாம், ஆனால் போடவே இல்லை. நிற்க வச்சு நிற்க வச்சு போட்டுக்கிட்டே இருக்கான். அதனால் இந்த ஆர்டர் கொடுத்துட்டு ஆஃப் பண்ணிட்டு வீட்டுக்கு போகலான்னு நினச்சிட்டு இருக்கேங்க. கஸ்டமர் வெளியே தான் நிற்கிறேன்னு சொன்னாங்க, ஆளையே காணோம். பொண்ணும் பையனும் 2 பேரும் வராங்க. நேம்
ஆ தானியாவா? மூணு பேர்ல போட்டேன். ஆ தானியா.
இப்படியே எடுத்துகிட்டு போங்க, இப்படியே எடுத்துகிட்டு போங்க.
ஆ ஆ okay okay, thank you.
Amount நான் நினச்ச அளவுக்கு ரீச்சே ஆகலை. நான் கூட ஏதோ 3000 பக்கமாக வரும் அப்படின்னு நினச்சேன். இன்சென்டிவோடு சேர்த்து 2200 பக்கமாக தான் வரும்னு நினைக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு கூட்டி எடுத்துடலாம். இன்றைக்கி என்ன எய்ம் பண்ணேன், ஒரு 2500 600 வரும்னு பார்த்தேன். ஆனால் வரல. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து ஃபஸ்ட் இன்சென்டிவ் தான் முடிக்க வைப்பான் அப்படின்னு நினச்சேன். அவன் ஆர்டர் போடுறத பார்த்து சரி நம்ம இன்றைக்கி ரெண்டாவது முடிச்சிடலாம் அப்படின்னு தோணுச்சு. பார்த்தா நான் கால்குலேட் பண்ண மாதிரி முடிக்க விடலை. இன்றைக்கி பிளாக் அதிகம் எடுக்கவே இல்லைங்க. இதனால தான் நம்ம டிலே பண்ணக்கூடாது, வேகமாக டெலிவரி பண்ணோம் டெலிவரி பண்ணோம் சொல்லி தான் நானும் ஓடிக்கிட்டே இருந்தேன். ஆனால் கடைசியில் இப்படி ஆயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா மறுபடியும் ஒரு ஆர்டர் போட்டுட்டோன்னா வச்சுக்கேன், நம்ம மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, இன்னும் ஒரு 5 தானே, இன்னும் ஒரு 4 தானே, வேகமாக போய் டெலிவரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தோணும். அது ரொம்ப ரிஸ்க்கு. நான் இன்றைக்கி லாகின் போனஸ் எடுக்கலான்னு பார்த்தேன். லாகின் போனஸும் எடுக்க முடியாது, 350 ரூபா. அதனால் போனது போகட்டும், அப்படியே இருக்கட்டும். போன வாரம் சனிக்கிழமை நான் இந்த வாரம் 20,000 எடுப்பேன்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை லீவ் போட்டு எல்லா எஃபோர்ட்டும் எடுத்து கரெக்டாக தான் லாகின் பண்ணி ஓட்டினேன். ஆனால் அமௌண்ட்டு வரல. ஃபஸ்ட்டு 2 நாள் வரல, அதுக்கு அடுத்து 3 4 5 அப்படி தான் நல்லா ஆர்டர் வந்துச்சு. அதே தான் நம்ம இந்த வாரமாக எடுக்க போகிறோம். அதாவது இன்றைக்கி வந்து மண்டே விடியகாலம் 3 மணி ஆகுது. நேற்று சண்டே முடிஞ்சிருச்சு. ஆனால் இருந்தாலும் இந்த ஷிஃப்ட்டு வந்து நேற்றோட தான் கால்குலேட் ஆகுமா, அதனால் ஒரு சில டைம் வந்து நேற்றுனே சொல்லிட்டே இருப்பேன். அதாவது இன்றைக்கினே சொல்லிட்டே இருப்பேன். சண்டே நினச்சி இன்றைக்கின்னு சொல்லிகிட்டு இருப்பேன். இன்னையிலேருந்து லீவு போடாமல் நான் ஸ்டாப்பாக 7 நாள் ஒர்க் பண்ணுவோம். 20,000 எடுக்க முடியுதான்னு பார்ப்போம். எப்படியும் சனி ஞாயிறு மட்டும் கோளாறு கொடுப்பான். நம்ம இவ்வளோ நாள் சனி ஞாயிறு எப்படி நமக்கு ஆர்டர் கொடுத்தான், எப்படிலாம் நம்மளை வந்து இன்சென்டிவ் கட் பண்ணான் அப்படின்னு நினச்சி அதுக்கேற்ற மாதிரி கால்குலேட் பண்ணி வேலை செய்வோம். மொத்தம் 2 விஷயந்தான். ஒன்று, 11 மணிலேருந்து நான் ஸ்டாப்பாக அடுத்த நாள் விடியற்காலம் 5 மணி வரைக்கும் ஒர்க் பண்ணணும். அப்படி இல்லைன்னா எப்பயுமே ரெகுலராக ஒர்க் பண்ணுறோம்ல அதே மாதிரி ஒர்க் பண்ணிட்டு போகணும். அப்படி ஒர்க் பண்ணாலும் இன்றைக்கி மாதிரி ஒரு 2200 வந்துச்சுன்னா ஓகே தான், லாபம் தான். அப்படி சப்போஸ் வராமல் இருக்காது, வந்துடும். சரி ஓகேங்க, மொத்தம் நான் 2 விஷயம் பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். வீடியோஸ் பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணாங்கல்ல, my family, அதில் ஒருத்தர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, Swiggy பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். நானும் வீடியோவில் சொல்லலாம் சொல்லலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன், சொல்ல முடியல. போன பிளாக்ல சொல்லியிருக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அது வந்து ஸ்லாட் 2வா, அதில் வந்து என்னால் எங்கேயுமே மென்ஷன் பண்ண முடியாது. அதனால் சரி ஓகே நம்ம Day 21 நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேங்க. அவர் சொன்ன கொஸ்டின் வந்து Swiggy பற்றி கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தார். Swiggy பற்றி நம்ம நிறைய சொல்கிற மாதிரி இருக்கும், அது நமக்கு தேவைன்னா நான் எதெல்லாம் விளாக் எடுப்பேன், நான் எதெல்லாம் அதிகமாக வந்து ஒரு டாட் வச்சு சொல்கிறேன்ல, நான் ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக சொல்லுவோம்ல, அதை மட்டும் நான் சொல்லிடுறேன். மொத்தம் 5 ஷிஃப்ட்டு இருக்குது. Breakfast, lunch, snacks, dinner, late night. இந்த லேட் நைட்டு மட்டும் 11 மணிலேருந்து அடுத்த நாள் விடியற்காலம் 5:30 மணி வரைக்கும் இருக்குங்க. இப்போதைக்கு நான் எப்படி ஓட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, 11 மணிலேருந்து 3 மணி வரைக்கும், அதுக்கடுத்து 6 மணிலேருந்து அடுத்த நாள் விடியற்காலம் 5:30 வரைக்கும், அப்படி இல்லைன்னா 4 மணி வரைக்கும் அப்படி தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஷிஃப்ட்டு ஆன் பண்ணோடனே நான் எதை ஃபஸ்ட்டு பார்ப்பேன்னா, இன்சென்டிவ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, அதுக்கு எத்தனை ட்ரிப்பு முடிக்கணும், அதேமாதிரி இன்றைக்கி லாகின் போனஸ் ஏதாச்சும் கொடுத்துருக்காங்களா, சர்ஜி ஏதாச்சும் கொடுத்துருக்காங்களான்னு சொல்லி பார்ப்பேன். சர்ஜிங்கிறது என்னென்னா, நம்ம ஒரு ஆர்டர் எடுத்தோம்னா அந்த ஆர்டருக்கு எக்ஸ்ட்ரா ஒரு அமௌண்ட்டு 8 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா அப்படின்னு வரும். எந்த ஆர்டர் எடுத்தாலும் எக்ஸ்ட்ரா 25 ரூபா வரும். பக்கமாக இருக்கிற ஆர்டர் எடுத்தாலும் 25 ரூபா வரும். கொஞ்சம் லிமிட்டான இருக்கிற ஆர்டர் எடுத்தாலும் 25 ரூபா வரும். பேசிக்காக ஒரு ஆர்டர் எடுத்தால் 25 ரூபா கம்பல்சரி வந்துடும். அதுதான் சர்ஜி. இப்போ வந்து மேக்ஸ் போனஸ்ன்னு சொல்லி மாற்றிருக்காங்க போல். அதுதான். இன்னொன்று வந்து ஃப்ளோட்டிங் கேஸு, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், கேஷ் ஆன் டெலிவரி தான் ஃப்ளோட்டிங் கேஸு. அந்த கேஷ் ஆன் டெலிவரி ஒரு சில டைம் வந்து டெலிவரி பண்ணதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். எதுக்குன்னா, நம்ம ஜொமேட்டோ இல்லை மற்ற ஆப் மாதிரி இடையில இடையில நம்ம வித்ட்ரா பண்ண முடியாது. அதர் தேர்ட் பார்ட்டி ஆப்பை வச்சு அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஆனால் Swiggyயில் வந்து டேரெக்டாக வித்ட்ரா பண்ண முடியாது. இது ஜொமேட்டோலாம் வந்து அர்ஜென்ட்டுக்கு 500 ரூபா, 1000 ரூபா அது மாதிரி வீக்லி 3 டைம் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். Swiggyயில் பண்ண முடியாது. அதனால் கேஷ் ஆன் டெலிவரி கொடுப்பாங்களா, அந்த கேஷ் ஆன் டெலிவரியை நம்ம வந்து பெட்ரோலுக்கு, சாப்பாட்டுக்கு அதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்சென்டிவ் டார்கெட்டு மொத்தம் 5 ஸ்லாட் இன்சென்டிவ் இருக்கும். அதில் பேசிக்காக ஃபுல் டைம் ஒர்க் பண்ணால் அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா மொத்தம் 3 இருக்கும். இந்த பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுவாங்கள்ல, அதுக்கு வந்து 2 தான் இருக்கும். எந்த இன்சென்டிவ் அதிகமாக இருக்கோ அந்த இன்சென்டிவ் நமக்கு வந்து க்ரெடிட் பண்ணிடுவாங்கங்க.
நான் ஃபஸ்ட்டு முடிச்சிட்டேன், செகண்டு முடிச்சிட்டேன், எனக்கு இன்னும் இத்தனை தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். புதுசாக பார்க்குறதுக்கு இது புரியவே புரியாது. Swiggyயில் வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது நல்லா புரியும். அதனால் இந்த வீடியோவில் வந்து இது கொஞ்சம் சின்னதாக நான் சொல்லியிருக்கேன் சுருக்கமாக. நெக்ஸ்ட்டு இன்னொருத்தர் வந்து நீங்கள் ஏன் டிஷர்ட்டே போடல, டிஷர்ட் ஒர்க் போடாமல் ஒர்க் பண்ணுறீங்க, ஃபோட்டோலாம் கேட்பாங்க, என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டாரா. ஒரு நாளைக்கு ஃபோட்டோ ஒரு டைம் தான் கேட்பாங்க, அதுக்கப்புறம் கேட்கவே மாட்டாங்க. அதனால் அந்த ஒரு டைம் மட்டும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு டிஷர்ட்டை கழட்டி வச்சுப்பேன். டிஷர்ட்டு போடுவேன். எப்போ போடுவேன்னா நைட்டு ஒரு 10 மணிக்கு மேலே போடுவேன். 18 மணி நேரம் 16 மணி நேரம் வேலை செய்கிறேன். அந்த ஒரு டிஷர்ட்டை வந்து அவ்வளோ நேரம் போட முடியுமா? இப்போ கூட பாருங்கள், டிஷர்ட்டை போட்டுட்டு இப்போ தான் கழட்டி வச்சுட்டு நான் வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். அதனால தான் நான் டிஷர்ட்டை சரியாக போடுறதில்ல. ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரம்னா ஒரு டிஷர்ட்டை போடலாம். லாகின் ஹவர்ஸ் அதிகமாக இருக்கும், அதிக நேரம் ஒர்க் பண்ணும்போது எப்படி ஒரே டிஷர்ட்டை அவ்வளோ நேரம் போட முடியும்? அதேமாரி நான் டிஷர்ட்டு போடல, ஐடி அவங்க பிளாக் பண்ணுறாங்கன்னா தாராளமாக பிளாக் பண்ணிட்டோம், எனக்கு கவலையே இல்லை. ஏன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் என் வேலையை எல்லாமே நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸ்விக்கிக்கோசரம் நம்ம மாற்றிக்க முடியாதுல்ல. Swiggy இதுக்கு மட்டுமா இருக்குது, அவங்க கண்டுக்க மாட்டாங்க. அதுக்கு மிச்சம் Swiggy இதில் மட்டுமா இருக்குது, ரேப்பிடோவில் இருக்குது, ஷாடா பாக்ஸில் இருக்குது, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய இருக்குது. அப்புறம் அது பேர் இன்னொன்று ஒன்று புதுசாக கேள்விப்பட்டேங்க, கேள்விப்பட்டவே இல்லை இது வரைக்கும். ஒரு ஆர்டர் டெலிவரி பண்ணும்போது தாங்க பார்த்தேன், பிபிஎஸ்ஓ ஏதோ ஒன்று வேர்டில் வந்து 2 P வந்துச்சு, கடைசியில் எஸ் வந்துச்சு. அது மாதிரி ஒரு டெலிவரி ஜாப் இருக்குது. அதுலேயும் வந்து பார்ட்னராக போட்டிருக்காங்களாம். ஆனால் எதுக்கு இப்படிலாம் எல்லா ஆப்லேயும் போய் பார்ட்னராக போடுறாங்கன்னு எனக்குமே தெரியல. ஒருவேளை புதுசாக Swiggy Zomato மாதிரி புதுசாக ஏதோ ஒரு ஆப் இதே மாதிரி இதே ஃபார்மேட்டில் ஒன்று ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா இவங்களுக்கு ரொம்ப அடி வாங்குமோ, அதனால வர ஆப் எல்லாமே இவங்களுக்கு ஈக்குவலாக பண்ண விடாமல் பார்ட்னர்ஷிப்பாக போட்டுக்கிட்டால் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது, நம்ம ஏர்னிங்ஸில் எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு இப்படி எல்லா ஆப்பையும் வந்து பார்ட்னராக போடுறாங்களான்னு தெரிலங்க. ஆனால் ஒன்று நினச்சி பாருங்களேன், ரேப்பிடோவாக இருந்தாலும் சரி, சேடா பாக்ஸாக இருந்தாலும் சரி, டான்ஸோ இருந்தாலும் சரி, அவங்க அவங்க தனியாக ஜொமேட்டோ மாதிரி ஒரு பிளாட்ஃபார்மை உருவாக்க முடியும். ஆனால் அவங்க வந்து உருவாக்கலை. சரி ஓகேங்க, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். என் முன்னாடி ஒரு லாரி வருது, ஹாலஜன் பல்பும் எரியுது, எல்இடி பல்பும் எரியுது, கொஞ்சம் கிளியராக தெரியுது, கோபுரம் நல்லா தெரியும் தான் நினைக்கிறேன். நம்ம சேலஞ்சிங் வந்து இதோட கடைசியாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா எல்லா மெத்தேட்லேயும் நான் வீடியோ எடுத்துட்டேன், எல்லா மெத்தேட்லேயும் நான் ஒர்க் பண்ணி விளாக் எடுத்துட்டேன். அதனால் என்ன நம்மக்கிட்ட வரோம், இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். 90% மீதி ஒரு 10% தான் இருக்குது. அந்த 10% சப்போஸ் வந்துச்சு அப்படின்னா இது மாதிரி 1 லேக்காலாம் இருக்காது, இனிமேட்டு அமௌண்ட் ரொம்பவே பெருசாக இருக்கும். ஆனால் அவ்வளோதாங்க, இனிமேட்டில் எடுத்துகிட்டு போக மாட்டேன் Swiggy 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 வீடியோன்ட்டு. இதோட எண்ட் பண்ணிடுவேன். இன்னும் ஒரு 29 வீடியோ தான் இருக்குது, அவ்வளோதான்.